அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய பாலக்கோடு நம்ம அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். என்ன விஷயம்னாக்கா, வாராகி தாய்க்குன்னு எல்லா கோயிலுமே வாராகி தாய் இருக்கிறாங்க. அதை ஒருத்தர் மட்டும் வச்சு தான் நம்மளால் வழிபட முடியும். ஆனால் எந்தெந்த அவதாரங்கள் அப்படின்றதுக்கு ஒரே கோயிலில் எல்லா அவதாரங்களுடைய தாய்களை வச்சிருக்கிற அந்த அன்பு மகள், அந்த செல்ல உள்ளத்தை பார்க்கத்தான் நாங்கள் இன்றைக்கி வந்தோம். உண்மையாகவே தாயை பார்க்கறதுன்றதை விட அந்த செல்லம், அந்த அன்பு உள்ளத்தை பார்க்க தான் நான் முக்கியமாக வந்தேன். என்ன காரணம்னாக்கா, நான் நிறைய வீடியோங்க சொல்லுவேன், ஒரு கோயில் அமைக்கிறோம் அப்படி என்றால் எல்லாராலையும் முடியாது. அந்த அனுகிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் அதை அமைக்க முடியும். இந்த மாதிரி தாய் எவ்வித அவாரம் எப்படி எடுத்து உட்கார்ந்துருக்காங்களோ இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுடைய வராய் வந்து இருபத்தி ஒரு அடியில் யம வராகின்னு சொல்லி வடிவம் அமைச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக முதல்ல வந்து அந்த சிற்பிக்கு முதல்ல மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லிக்கணும். ஒவ்வொரு ரூபங்கள் பார்த்தா இப்போ அது எதுவும் கலர் கொடுக்காம அம்மா வந்து அப்படியே நேச்சுரலாக உட்காந்து காட்சி கொடுக்குற மாதிரி இருக்குது. கூடிய சீக்கிரம் மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இந்த இடத்துல இந்த தாய் இருக்கிறாங்கன்றது என்னுடைய பிள்ளைங்களுக்கு தெரியணுன்றதுக்கு தான் இந்த வீடியோ பதிவிட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் யாருடைய டொனேஷன் இல்லாமல், யாருடைய ஒரு ரூபாய் வாங்காமல், பொய் சொல்லாமல், ஏமாத்தாமல் அவங்களுடைய உழைப்பில் அவங்களுடைய சொந்த பணத்தில் உருவாக்கி இருக்கிற கோயில். சில பேருக்கு சில விஷயங்கள் அமையலாம். அவங்க வந்து அந்த எந்த எதிர்பார்ப்பும் பார்க்கல. ஒருத்தர் நமக்கு செய்வாங்க பண்ணுவாங்கன்ற எதிர்பார்ப்புகள் இல்லாமல் அவங்க உண்மையாக அந்த தாய்க்கு ஒரு உண்மையான ஒரு உபாசகராக இருந்து இவ்வளோ பெரிய ஒரு கோயிலை உருவாக்கி இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த தாய் உள்ளம் பல்லாண்டு வாழணும். என்றைக்கே அம்மான்ற வார்த்தை தவறி இருக்காது. அது போல தான் என்னுடைய மகளை ஒரு தாயாக நான் பார்க்குறேன். நிச்சயமாக இது வந்து தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கோயில் வாராகிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து கட்டியிருக்கிறதுனாக்கா நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம பாலக்கோடு, என்ன ஊர் கிராமம் இது? மாதம்பட்டி கிராமத்தில் இப்படி ஒரு கோயில் கட்டியிருக்காங்க போது கண்டிப்பாக இது ஒரு பெரிய விஷயம். எல்லா மக்கள் வாங்க, பலன் அடிங்க, நல்லது. ஏன்னா பொதுவாகவே வாராகி தாயினாவே எதிரிகள் அழிக்கக்கூடியவ அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அன்பானவள். நீ என்ன ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு நீ மடியேந்தி பிச்சை கேட்குறியோ அதுக்கான பலன் அடுத்த நிமிஷமே கிடைக்கும். அதை நான் உணர்ந்து வாழ்ந்த ஒரு விஷயம் காட்டாகரத்தில் இன்னைக்கு இந்த தாய்ங்களை பார்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் அம்மா பார்த்துருப்பீங்க. அப்புறம் அம்மா வந்து நூற்றி எட்டு அவதாரம் தானம்மா, நூற்றி எட்டு அவதாரம் அம்மனுடையது. நம்ம ஒரு அவதாரம் வச்சாவே நம்மளால் தாங்க முடியறதில்ல. அந்த நூற்றி எட்டு அவதாரங்கள் வைக்கக்கூடிய பாக்கியம் அந்த மகளுக்கு கிடைச்சிருக்குன்னா எந்த அளவுக்கு அந்த தாய்க்கு உண்மையாக இருந்திருப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னும் இருக்கிறதும் காட்டுறேன் இருச்சல்ல பிள்ளைங்களா.
కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
செல்ல பிள்ளைங்களா பார்த்தீங்களா, இது வந்து உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஒரு பெண்ணாக பிறக்கிறோம்னாவே சில பேர் சாபக்கேடுன்னுவாங்க.
அவங்களுக்கு ஒரு இல்லாத பட்டங்களை சூட்டுவாங்க. ஆனால் வந்து உண்மைகள் அது கிடையாது. ஒரு பெண் ஒரு பூமியில பிறக்கிறாங்கன்றது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அந்த மாதிரி இந்த வாராகி தாய்க்குன்னு இவ்வளோ பெரிய அற்புதங்கள் அமைச்சு ஒரு கோயிலை உருவாக்குறாங்கன்னா அவங்க எவ்வளோ புண்ணியங்கள் பண்ணியிருந்தாக்கா, அவங்க பூர்ண ஜென்மத்துல என்ன வாழ்க்கை வாழ்ந்திருந்தா இன்னைக்கு இந்த ஜென்மத்துல வாராகி தாய்க்கு இவ்வளோ பிரம்மாண்டமான இவ்வளோ அழகான ஒரு கோயில் அமைச்சிருக்காங்க அப்படின்னாக்கா இந்த இடம் தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா வாராகி தாய்க்காகவே அமைச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பலன் கிடைக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் இந்த இடம் நான் வந்திருக்கிறேன்.
ஆணி இருபத்தாறு ஆணி இருபத்தாறு.
ஆணி இருபத்தி ஆறா செல்ல பிள்ளைங்களை ஆடி போய் ஆவணி ஆ ஆணி இருபத்தி ஆறா ஆணியில் வந்துட்டு அம்மாவுடைய மகா கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க.
அது
அப்போது நான் இங்கே வருவேன் இருபத்தி ஆறாம் தேதி. நிச்சயமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க சில பேர் நிறைய எனக்கு தருமபுரியில் நிறைய பக்தருங்க இருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த அம்மன் வந்து பாருங்கள், அவ்வளோ பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. அவங்களுக்கு பல நாள் கண்ணீர், பல நாள் கஷ்டங்கள், தூக்கம் இல்லாமல் அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துலையும் அவங்க பெற்றெடுத்த அந்த பிள்ளை கூட பார்க்காம என் தாய் தான் முக்கியம்னு சொல்லி இந்த கோயிலுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அந்த குடும்பமே இந்த தாய் தான் உலகம் சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க நல்லா இருக்கணும் செல்ல பிள்ளைங்களா. இந்த வீடியோ மூலியமாகவும் அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் குழந்தைங்களையும் காட்டுறேன். அவங்க பல்லாண்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்துங்க. என்னுடைய பிள்ளைங்க அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல. தங்கப்பா பாப்பா மாமா
ஜீவா வா சீதா.
செல்ல பிள்ளைங்களா, இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குன இந்த மகராசி தான்.
சொல்லுமா.
இந்த மகராசி பல்லாண்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்துங்க. ஆஹ் அம்மா பாப்பாங்க இங்க. அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, பெரிய மக அவங்க மூணு பெண் பிள்ளை உள்ளாங்க.
வா வாப்பா ஒரு நிமிஷம்.
பாரு, வாராகி அம்மாவே இவங்களுக்கு வந்து பிறந்திருக்காங்க. அந்த மூணு பேருமே அவதாரமா பிறந்திருக்காங்க. இதுதான் உண்மை. எங்க அவங்க ரெண்டு பேரும் எங்க?
வச்சு விளையாடுறாங்க.
டைம் பார்ப்பேன்.
இரு செல்ல பிள்ளைங்க, இன்னும் ரெண்டு பொண்ணுங்களையும் கூட்டிட்டு வர சொல்றேன். அவ தான் நீ என்னை ஏண்டி அங்கங்க தேடிட்டு இருக்க, உனக்கே வந்து பிறக்குறேன்னு சொல்லி மூணு அவதாரமா பெத்து எடுத்திருக்காங்க முத்து முத்தா. இன்னும் ரெண்டு இருங்க செல்ல பிள்ளைங்களா.
விளையாடுறதுக்கு போயிட்டாங்க. அது வாண்டு எங்க சுத்துதுன்னு தெரியல.
இதோ வா வா.
வா வா சீதா.
பாப்பா எங்க?
வாத்தங்க, வாங்க வாங்க வாங்க, பார்த்து வாங்க,
பார்த்து வா, கல் இருக்குது. வாமா.
கட் பண்ணுமா. இவங்க ரெண்டாவது அவதாரம். இன்னொன்னு சரியான ஜூட்டி செல்ல பிள்ளைங்களா, நம்ம கோயிலுக்கு ஆட்டாகிறதுக்கு வந்தாவே ஒரு நிமிஷம் என்னை விட்டு பிரியவே மாட்டாங்க.
பொண்ணு எங்க?
இரு, அந்த செல்லத்தை காட்டிடலாம். எங்க போயிட்டாங்க?
ஒளிஞ்சிருக்கு.
இன்னைக்கு புள்ள இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறாங்கனாக்கா ஒரு சில பேர் என்ன நினைக்குவாங்க, இதை நம்ம செய்யக்கூடாது, இதை நம்ம கட்டக்கூடாது, நமக்கு என்னத்து கஷ்டம் அப்படின்னு நினைக்குவாங்க. இன்னைக்கு பக்க பலமாக இருந்து ஜீவா என்னுடைய செல்ல மகன் இன்னைக்கு அவங்க மனைவிக்கு உறுதுணையாக நின்று, நீ எந்த வழியில் நீ போறியோ நான் உன் பின்னாடி நிற்கிறமான்னு சொல்லி இன்னைக்கு இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் அவங்க உருவாக்கியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவருடைய ஆதரவு தெரிவித்து தன் மனைவியை கட்டி உட்கார வைக்கணும் அழகு பார்த்து இன்னைக்கு இவ்வளோ ஒரு சொல்றது வார்த்தையில வாராகிக்கு இத்தனை வடிவங்கள் இத்தனை ரூபங்கள் வச்சு நான் முதல் முறை இப்பதான் பாக்குறேன் செல்ல பிள்ளைங்களா. உண்மையா சொல்றேன், உண்மையாவே அதுக்காக இந்த தாய் முன்னாடி அவங்களுக்கு நான் தலை வணங்குறேன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு அவதாரம் வச்சே நம்மளால வழிபட முடியாது. காரணம் என்னன்னாக்கா அதுக்கான பூஜைகள்லாம் பல்வேறு விதமா இருக்குது. ஒண்ணு வழிபடுறோன்னும் போது நிறைய விஷயங்களை நம்ம கடந்து போகணும். இத்தனை தாயும் அவதாரமா வச்சு பண்ணக்கூடிய அந்த மன தைரியத்தை பாராட்டணும், அந்த மகளை போய் பார்க்கணும்னு சொல்லி வந்திருந்தேன். உண்மையே சொல்லணும்னா அவங்க உண்மையான அன்புக்காக தான் நாங்கள் ஓடி வந்தோம். ஓடி வந்ததுல இதெல்லாம் பார்த்த உடனே நான் பிரமிச்சு நின்ன ஒரு விஷயம். சரி செல்ல பிள்ளைங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துங்க. தங்கம் ஒரு வணக்கம் சொல்லிடுங்க.
வணக்கம்.
கும்பாபிஷேக டேட்டு நீங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு எல்லாருக்கும் வாங்கன்னு அழைப்பு கொடுத்துருங்க.
ஆணி கட் பண்ணிருங்க. ஆணி வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். மகா வாராகி அம்மாவின் கும்பாபிஷேகம் பார்த்தீங்க அப்படின்னா ஆணி இருபத்தி ஆறாம் தேதி வச்சுருக்கோம். இருபத்தி மூணாம் தேதி ஆரம்பித்து முழு கும்பாபிஷேகமே ஆணி இருபத்தாறுக்கு வச்சுருக்கோம். எல்லாரும் வரணும், அம்மாவை நல்லா பார்த்து எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு நானும் என் கணவரும் வேண்டிக்கிறோம்.
ஊர் சொல்லுது.
அப்புறம்
நீங்க வருவீங்க அம்மா.
எல்லாருக்கும் சொல்றேன், எல்லாருமே இந்த ஊர் பொதுமக்கள் ஆகட்டும், இந்த ஊரை சார்ந்தவர்கள் ஆகட்டும், ஒரு இடம் ஒரு கோயில் எழுதுனாக்கா அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பலன் கிடைக்கணும் தான் எல்லாமே நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து கலந்துக்குங்க. இந்த தாயினுடைய ஆசை ஆசீர்வாதம் எல்லாருக்கும் உங்களுக்கு கிடைக்கட்டும்.
இந்த குட்டி சாமி அம்மா கூப்பிட்டாங்க.
அப்புறம் இந்த கடைசி அது மாட்டியா, அங்க வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்ல மாட்டியா?
அங்கே பாரும்மா.
சரி நான் கிளம்புறேன், டாட்டா காட்டு கிளம்புறேன். கிளம்பட்டுமா? வேண்டாவா? நான் கிளம்புறேன். அப்புறம் இந்த செலவெல்லாம் புள்ள வந்து பயங்கரமாக நம்பிக்கை கூட இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம் சொல்லு தங்கம், வணக்கம் சொல்லுங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, சரி பார்த்துட்டு நாங்களும் கிளம்புறோம். அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.
அம்மா அம்மா.